கதிரவன் குணதிசை சிகரம் வந்து அணைந்தான் கன இருளகன்றது காலையம் பொழுதாய் மது விரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவரரசர்கள் வந்து வந்து ஈண்டி.
எதிர் திசை நிறைந்தனர் இவரோடும் புகுந்த இருங்களி சீட்டமோ பிடியோடு முரசோ அதிர்தலில் அலைக்கடல் போன்றுளது எங்கோ அரங்கத்த மாப்பள்ளி எழுந்தருளாயே.
கொழுங்கொடி முல்லையில் கொழுமலரணவி கூர்ந்தது குணதிசை மாருதம் இதுவோ எழுந்தன மலரணை பள்ளி கொள்ளன்னோ ஈன் பனி நனைந்தது இரும் சிறகு உதறி.
விழுங்கிய முதலையின் பிலம்புரை பேழ்வாய் வெள்ளையிரு உறவதன் விஷத்தினுக்கு அணுங்கி அழுங்கிய ஆனையின் அரும் துயர் கெடுத்த அரங்கத்த மாப்பள்ளி எழுந்தருளாயே.
சுடரொளி பரந்தன சூதிசையெல்லாம் துன்னிய தாரகை மின் ஒளி சுருங்கி படரொளி பசுத்தனல் பனிமதி இவனோ பாயிருளகன்றது பைம்பொழில் கமுகில்.
மடலிடை கீரிவன் பாளைகள் நார வைகரை கோந்தது மாருதம் இதுவோ அடல் ஒளி திகழ் தரு திகிரியம் தடக்கை அரங்கத்த மாப்பள்ளி எழுந்தருளாயே.
மேட்டிள மேதிகள் தலைவிடுமாயர்கள் வேங்குழல் ஓசையும் விடைமணி கூறலும் ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள் இரிந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை.
வாட்டிய வரிசிலை வானவர் ஏரே மாமுனி வேள்வியை காத்து அவ பிறதோ ஆட்டிய அடுத்திரல் அயோத்திய மரசே அரங்கத்த மாப்பள்ளி எழுந்தருளாயே.
புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்று கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைகடலரவம் களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த.
அலங்கல் அந்தொடை அல் கொண்டு அடியினை பணிவான அமரர்கள் புகுந்தனரம்மா. இலங்கையர் கோன் வழி பாடு செய் கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இரவியர் மணி நெடும் தேரொடும் இவரோ இறையவர் 11 விடையரும் இவரோ மருவிய மகிழில் ஆறுமுகன் இவனோ மருதரும் பசுக்களும் வந்து வந்து ஈண்டி.
புரவியோடு ஆடலும் பாடலும் தேரோ குமரதண்டம் புகுந்து ஈண்டிய வெள்ளோ அருவரை அணையவும் கோயில் முன்னிவரோ அரங்கத்தமா பள்ளி எழுந்தருளாயே.
அந்தரத்து அமரர்கள் கூட்டங்கள் இவையோ அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ இந்திரன் யானையும் தானும் வந்து இவனோ எம்பெருமான் உள் கோயிலில் வாசல்.
சுந்தரர் நெருக்க விச்சாதரர் நூக்க இயக்கரும் மயங்கினர் திருவடி தொழுவான். அந்தரம் பாரிடோ இல்லை மற்ற இதுவோ அரங்கத்தமா பள்ளி எழுந்தருளாயே.
வம்பவிழ்வானவர் வாயுரை வழங்க மானிரி கபிலை உன் கண்ணாடி முதலாய் எம்பெருமான் படிம கலம் காண்டற்கு ஏற்பனவாயின கொண்டு நல் முனிவர்.
தும்பொரு நாரதர் புகுந்தவன் இவரோ தோன்றினன் ரவியோ துலங்கொழி பரப்பி அம்பர தலத்தில் நின்று அகல்கின்றதிருள் போய் அரங்கத்தமா பள்ளி எழுந்தருளாயே.
ஏதம் இல்லா தன்னுமை எக்கம்ம தளி யாழ்குழல் முழவமோடு இசை திசை கேழுமி கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள் கந்தர்வரவர் கங்குலும் எல்லாம்.
மாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான். ஆதலில் அவர்க்கு நாள் ஓலக்கம் அருள அரங்கத்தமா பள்ளி எழுந்தருளாயே.
கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கனை கடல் முளைத்தனன் இவனோ. துடியிடையார் சூரிகுழல் பிழிந்து உதறி துகிலுடுத்து ஏறினர் சூழ்புனல் அரங்கா.
தொடைவத்த துளவமோ கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடி பொடி என்னோ. அடியனை அழியன் என்று அருளி உன் அடியார்க்கு ஆள்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. அரங்கத்தமா பள்ளி எழுந்தருளாயே.